அரசு மருத்துவமனையில் கழிப்பிடம் வசதி இல்லை என்பது தவறான செய்தி. பயிற்சி மருத்துவர்கள் வைத்த கோரிக்கைகள் அனைத்தும் சரி செய்யப்பட்டு வருகின்றது. அரசு மருத்துவமனை Dean நிர்மலா பேட்டி. கோவை அரசு மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரி முதல்வர் நிர்மலா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், கடந்த பதினான்காம் தேதி அரசு மருத்துவமனை வளாகத்தில் பயிற்சி மருத்துவரிடம் அத்துமீற முயன்ற நபர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதே போல பயிற்சி மருத்துவர்கள் கழிப்பிடம் அடிப்படை வசதிகள் கோரிக்கை வைத்தனர். அதை சரி செய்யும் பணி நடைபெற்று வருகின்றது. மருத்துவமனை வளாகத்தில் இருநூத்தி ஐம்பது சிசிடிவி கேமராக்கள் உள்ளது. ஒரு சில சிசிடிவி கேமரா வேலை செய்யவில்லை. அதை சரி செய்யும் பணிகள் நடைபெற்று வருகின்றது. அரசு மருத்துவமனையில் விளக்கு இல்லை என்றார்கள். அது முழுமையாக சரி செய்யப்பட்டது. கழிப்பிடம் வசதி இல்லை என்று தவறான செய்திகள் பரப்பி வருகின்றனர். அது உண்மை இல்லை. ஐந்தாறு இடங்களில் கழிப்பிடம் தயார் செய்யப்பட்டுள்ளது. அதே போல மருத்துவமனையில் பாதுகாப்பு உறுதி செய்ய காவல் ஆணையரிடம் கோரிக்கை வைத்துள்ளோம். அரசு மருத்துவமனை பழைய கட்டிடம் என்பதால் அங்கு ஒரு சில குறைபாடுகள் உள்ளது. உடனடியாக குறைகளை சரி செய்து வருகின்றோம். மருத்துவமனை வளாகத்தில் சாலை, பாதாள சாக்கடை இணைப்பு பணிகள் நடைபெற உள்ளது. இந்த பணிகள் நடைபெற்றால் சீக்கிரம் தீர்வு கிடைக்கும். பார்க்கிங் வாகனங்கள் நிறுத்துவதால் மருத்துவமனை வளாகத்தில் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. அதை தவிர்க்கும் விதமாக பணிகள் நடைபெற்று வருகின்றது. மருத்துவமனையில் நோயாளிகளை பார்வையிட நான்கு டு ஆறு மணி வரைக்கும் தான் பார்வையாளர்கள் நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. நோயாளிகளுடன் இரண்டு பேர் தான் உள்ளே இருக்க வேண்டும். குடும்ப நபர்கள் அனைவரும் தங்குவது தவறு. அதை தவிர்க்க வலியுறுத்தி வருகின்றோம். தற்போது இந்த சம்பவத்திற்கு பின் மருத்துவமனை வளாகத்தில் காவல்துறை ரோந்து பணி அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதுவரை கோவையில் குரங்கும்மை நோய் யாருக்கும் உறுதி செய்யப்படவில்லை. சிகிச்சைக்கு தேவையான வசதிகள் தயார் நிலையில் உள்ளது என தெரிவித்தார்.
கேமராஸ் இருக்குது. அதில் சிலது ப சிலது வந்து ஒர்க் பண்ணாமல் இருந்தது. அதற்கும் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குது. அது மேலும் வந்து சில ஹிடன் ஏரியாஸ் வந்து நம்மளுக்கு இந்த ஆடிட்டோரியம் பின்னாடி அந்த மாதிரி சில ஹிடன் ஏரியாஸ் இருக்குது. அங்கேயும் நம்ம வந்து கேமராக்கள் பொருத்த வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கிறோம். இந்த டியூ கோர்ஸில் வந்து இன்னும் கேமராக்கள் எங்கெங்கெல்லாம் இல்லையோ அங்கெல்லாம் பொருத்துவதற்கும் நிர்வாகத்தின் தரப்பில் வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த இது லைட்டிங் சொன்னாங்க, லைட் இல்லாமல் இருக்குது சில ஏரியாஸில் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து இரண்டே நாளையில் அந்த இன்சிடெண்ட் நடந்து ரெண்டே நாளைக்குள்ளே கேம்பஸ் முழுவதுமாக லைட்டிங் போடப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இன்னும் வந்து எங்கெங்கெல்லாம் கூடுதலாக லைட் வேணுமோ அங்கெல்லாமே போடுங்கன்னு நம்ம பிடபிள்யூடி எலக்ட்ரிக்கல் கிட்ட நம்ம அறிவுறுத்தி இருக்கிறோம். அவர்களும் அந்த பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போ நம்ம அந்த மாதிரி வந்து இப்போ அவங்களுக்கு தேவையான வசதிகள் இப்போ வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஆறு ஆறு ஏழு இடத்துல வந்து நம்ம பாத்ரூம் ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோம். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயுமே சரி, அந்தந்த துறைத் தலைவர்களுக்கும் அந்த அவங்கள வந்து நல்லா வச்சுக்கணும், அவங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக வச்சுக்கிறதுக்கான ரெஸ்ட் ரூம்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறத ஹாஸ்பிட்டல் ஆர்டர் போட்டு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. எங்களுடைய துறைத்தலையை சார்ந்த துறையை சார்ந்த அனைத்து துறைத் தலைவர்களும் அதற்கான செயல்களில் ஈடுபட்டு அவர்களுக்கு இடம் ஒதுக்கி கொடுத்திருக்கிறார்கள். அதனால் வந்து அந்த பிரச்சனை இப்பொழுது சா நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இன்னும் அவங்களோட கோரிக்கைகள் ஏதாவது இருந்தால்.